ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பகம் அருகே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு புகைப்படம் எடுக்க முயன்ற சுற்றுலா பயணியை புரட்டி எடுத்த காட்டு யானை மீண்டும் வாகனத்தை வழிமறித்ததால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூடலூர் அருகே உள்ள கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பகம் நடுவே செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் காட்டு யானை ஒன்று சாலையை வழிமறித்து நின்றது. அப்போது வாகனங்களிலிருந்து இறங்கிய சுற்றுலா பயணிகள் யானையை புகைப்படம் எடுப்பதற்காக முயற்சித்தனர். அதில் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பசுவராஜ் என்ற சுற்றுலா பயணி யானை முன்பாக செல்ஃபி எடுக்க முயன்றார். திடீர் திடீரென அந்த சுற்றுலா பயணியை யானை விரட்டி சென்று மிதித்த மிதித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதில் அதிர்ஷ்டவசமாக அந்த உயிர் அந்த சுற்றுலா பயணி உயிர் உயிர் தப்பினார். இந்த நிலையில் கர்நாடக வனத்துறையினர் வனத்துறையினர் மைசூர் அருகே உள்ள நஞ்சன்கூடு பகுதியில் தலைமறைவாக இருந்த அந்த நபரை பிடித்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். பின்பு அவர் மன்னிப்பும் கேட்டார். இந்த நிலையில் அந்த யானை மீண்டும் அதே பகுதியில் அதே சாலையில் கரும்பு போன்ற கேரட்டில் கேரட் ஏற்றி வரும் லாரிகளை வழிமறித்து நேற்று மாலை உண்பதற்காக சாலை நின்றது. ஆனால் எந்த சுற்றுலா பயணியும் வாகனத்திலிருந்து இறங்கவில்லை. மாறாக யானை லாரிகளை மட்டுமே குறிவைத்து நின்ற அந்த யானை மற்ற வாகனங்களை கண்டுகொள்ளாமல் லாரியை நோக்கி சென்றது. அந்த காட்சி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.